அனைவருக்கும் வணக்கம். கடந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி Tamilnadu அரசு தழையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு நகராட்சிகளை, அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சிதம்பரம், பண்ருட்டி இப்படிப்பட்ட நாற்பத்தி ஒரு கிராம நகராட்சிகளை மாநகராட்சிகளாக மாற்றுவது, நகர விரிவாக்க விரிவாக்கத்திற்கான திட்டத்தை வெளியிட்டிருக்கிறது. இதை எதிர்த்து பல கிராம மக்கள் தொடர்ச்சியாக போராடி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் வருகின்ற ஏழாம் தேதி காலை பத்து மணி அளவில் திருவாரூர் திருவாரூரில் அம்மையப்பன் நகராட்சிக்கு உட்பட்ட கிராம மக்களும் மக்கள் அதிகார தோழர்களும் ஊராட்சி அலுவலகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அறிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு நகர விரிவாக்கம் என்பது இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக Tamilnadu வந்து திகழ்ந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு சதவீதம் நகர விரிவாக்கம் வந்து Tamilnadu ட்டில் நடந்துட்டு இருக்குது. அப்போ இது வந்து ஒரு முன்னேற்றகரமான விஷயம், இது ஒரு வளர்ச்சி, இதை வந்து ஒரு டெவலப்மெண்ட்டு இப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பார்க்கிறார்கள். ஆனால் இது வந்து உண்மையிலே உழைக்கும் மக்களுக்கு, விவசாயிகளுக்கு இது நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குதான்னா அப்படி இல்லை. அதனால தான் இன்னைக்கு மக்கள் வந்து எங்களை வந்து நகராட்சி கூடயோ மாநகராட்சி கூடயோ எங்களை இணைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிராம மக்கள் போராடுகிறார்கள். இது மட்டும் கிடையாது, இந் Tamilnadu டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மாநகராட்சியாக இருக்கின்ற பகுதிகளை எல்லாம் கிரேட் மாநகராட்சி அப்படின்ற ஒரு திட்டத்தின் மூலியமா அதையும் விரிவாக்கம் செய்வது செய்கிறார்கள். அதற்கு எதிராகவும் மக்கள் போராடுகிறார்கள். எடுத்துக்காட்டாக நம்ம சொன்னால் திருச்சியை வந்து கிரேட் திருச்சி அப்படின்ற அடிப்படையில் வந்து அறிவிக்கும் போது அதை எதிர்த்து கிட்டத்தட்ட ஐம்பது கிராமங்களில் கிராம சபைகளுக்கு அதுக்கு எதிரான தீர்மானங்களை போடு போட்டு அதை எதிர்த்து போராடினார்கள் மக்கள். அப்ப இந்த நகர விரிவாக்கம் என்பது உழைக்கும் மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் எதிரானதா இருக்கிறது. அதனாலதான் ஒரு நாடு முழுக்க இன்னைக்கு பல விவசாயிகள், பல கிராம மக்கள் வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா அவர்கள் சொல்லுகின்ற விஷயம், நூறு நாள் வேலை திட்டம் வந்து இல்லாமல் அழிக்கப்படும். நக நகர விரிவாக்கத்தின் மூலியமாக மாநகராட்சி கூட இணைக்கப்படுவதனால நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இல்லாமல் ஆக்கப்படும் அப்படின்றாங்க. அப்ப நூறு நாள் வே வேலை திட்டம் என்பது ஏற்கனவே India முழுக்க விவசாயம் திட்டமிட்டு அழிக்கப்பட்டு வருகிறது. விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய மானியங்கள் கொடுக்கறது கிடையாது, இடுபொருட்களுக்கான மானியம் கொடுக்கறது கிடையாது. இன்னொன்று சொல்ல போனால் விவசாயிகள் விளைவிச்ச பொருட்களுக்கு சரியான விலை நிர்ணயம் பண்றது கிடையாது. ஆக இதனால வந்து விவசாயம் தொடர்ச்சியாக அழிக்கப்படுது, நசிஞ்சு போயிட்டு இருக்குது. அதை வைத்துக்கொண்டு வே உயிர் வாழ முடியாது, குடும்பம் நடத்த முடியாது என்ற சூழல் தான் விவசாயியுடைய நிலைமை இருக்கிறது. இதனாலே பல ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து தற்கொலை பண்ணி சாகிறார்கள். இருந்தாலும் விவசாயிகள் அந்த விவசாயத்தை எப்படியோ பாதுகாக்க வேண்டும் சொல்லிட்டு எவ்வளவு இன்னல்கள் இருந்தாலும் விவசாயிகள் கிராமங்களில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கார்கள். ஆனால் படித்த படித்த மாணவர்கள், இளைஞர்கள்லாம் விவசாயம் பண்ணி நம்மளால் வாழ முடியாது என்ற அடிப்படையில் கிராமங்கள்ல இருந்து நகரங்களை நோக்கி, பெருநகரங்கள் சென்னை, கோயம்புத்தூர், ஓசூர் இப்படிப்பட்ட தொழில் நகரங்களை நோக்கி வந்து அங்கே வந்து பார்த்தோன்னா நீமு, எஃப்டிஇ, அதுக்கப்புறம் வந்து கான்ட்ராக்ட் முறைன்னு சொல்லிட்டு ஒரு கொத்தடிமை தொழில் வேலைகளில் அந்த மாணவர்கள், இளைஞர்கள் ஈடுபடுகிறார்கள். எந்த ஒரு உரிமையும் ஜனநாயக உரிமையும் இல்லாமல், வேலை நிரந்தர வேலைகள் இல்லாமல் ஒரு கொத்தடிமைத்தனமான முறையிலே வந்து கான்ட்ராக்ட் லேபர்களாக கார்பரேட் முதலாளிகள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கின்ற அவல நிலை ஏற்பட்டுட்டு இருக்குது, இந்த நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ இதே நிலைமையிலே அங்கே கிராமத்தில் இருக்கின்ற நடுத்தர வயதை சேர்ந்தவர்கள், பெண்கள், முதியவர்கள் இவர்கள்லாம் அந்த கிராமத்தில் இருக்காங்க. அவர்கள் அங்கே உயிர் வாழ்வதற்கு குறைஞ்சபட்சம் ஏதாவது வந்து அங்கே பொருளாதாரம் தேவை, அவங்களுக்கு ஒரு வருமானம் தேவை. அப்படிப்பட்ட ஒரு வருமானத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுக்காமல் போய்விட்டால் அந்த மக்கள் இந்த அரசுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து போராடுவார்கள். அப்ப அரசுக்கு நெருக்கடிகள் ஏற்படும் என்ற அடிப்படையில் தான் காங்கிரஸ் ஆட்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூறு நாள் வேலை திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மக்களை ஒரு சாந்தப்படுத்துகின்ற, மக்களை போராடுவதற்கு வராமல் தடுப்பதற்கான ஒரு வேலை திட்டமாக இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை காங்கிரஸ் அரசு கொண்டு வந்தது. இன்றைக்கு இருக்கின்ற மோடி, அமித்ஷா கும்பல் இதையும் ஒழித்து கட்டுவதற்கான எல்லா திட்டங்களையும் செஞ்சிருவாங்க. பட்ஜெட்ல இதுக்காக ஒதுக்குகின்ற நிதிகளை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி கொண்டு வருவது. இன்னொரு புறத்துல இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை அமுல்படுத்துகின்ற, நடைமுறைப்படுத்துகின்ற மாநிலங்களில் இருக்கின்ற அதிகாரிகளுடைய ஊழல்கள், அரசியல் கட்சிக்காரர்களுடைய ஊழல்கள் மூலியமாக பல இடர்பாடுகள் இருந்தாலும் அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் கிடைக்கின்ற குறைஞ்சபட்ச அந்த நிதி என்பது அங்கே இருக்கின்ற கிராம மக்களுக்கு உயிர் வாழ்வதற்கு ஏதோ ஒரு சில அற்ப சொற்ப விஷயங்களை தங்களால் ஈடேற்றிக் கொள்ள முடிகிறது. அப்படின்றதுனால அந்த நூறு நாள் வேலை திட்டம் என்பது அந்த கிராம மக்களுக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதையும் ஒழித்து கட்டுவதாக இந்த நகர விரிவாக்க திட்டம் என்பது வர்றதுனால முக்கியமாக அதை எதிர்த்து மக்கள் வந்து போராடுகிறார்கள். ரெண்டாவது, இந்த நகர விரிவாக்கம் என்பது விவசாயங்களை வந்து பார்த்தா முக்கியமாக ஒழித்து கட்டு விவசாயம் பண்ணுகின்ற விளைநிலங்களை இருக்க இருக்க சுருக்கி கொண்டே போயிட்டு இருக்குது. ரியல் எஸ்டேட் முதலாளிகள் வந்து பார்த்தோன்னா ரியல் எஸ்டேட் பண்ணி பல கட்டிடங்கள் கட்டி அவர்கள் லாபம் குடிப்பதற்காக தான் இந்த நகர விரிவாக்கம் என்பது அவர்களுக்குடைய நலனில் தான் இது இருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த கிராமங்களில் இருக்கின்ற வந்து பார்த்தோன்னா ஏரிகள், குளங்கள், வாய்க்கால்கள் இப்படிப்பட்ட நீர்நிலைகள் இந்த நகர விரிவாக்கங்கள் மூலியமாக அழிக்கப்படுகிறது. மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கப்படுகிறது. இருக்கின்ற நகரங்கள்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இருக்கின்ற குளம், ஏரிகள்லாம் எங்கன்னா காணாம். எல்லாம் ரியல் எஸ்டேட் முதலாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ஆட்டையை போட்டு கட்டிடம் கட்டி வியாபாரம் பண்ணிடுறாங்க. மழை வந்துச்சுன்னா நீர்நிலையில் இருக்கின்ற பகுதிகள்லாம் நீர்ல மூழ்கி போகிறது. இதை நம்ம வந்து தொடர்ச்சியா ஒவ்வொரு ஆண்டும் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்னொரு புறத்தில் வந்து மக்களுக்கு வந்து பார்த்தோன்னா வரி அதிகமாக இருக்கு. தண்ணிக்கு வரி, வீட்டுக்கு வரி, எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா சாதாரண மக்கள், உழைக்கின்ற மக்களுக்கு வரி அதிகரிக்கிறது. முக்கியமா இந்த நகர விரிவாக்கத்தின் மூலியமா வந்து என்ன இருக்குன்னா வரி அதிகரிப்பு தான் நடந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா நகர விரிவாக்கத்தின் மூலியமாக உழைக்கின்ற ஏழை எளிய மக்கள் வந்து நகரத்திலேயே வந்து இருக்க முடியல. அந்த பகுதியை சார்ந்த மக்கள் அந்த நகரத்துல எங்க இருக்கிறாங்க? இன்னைக்கு சென்னையோ மற்ற பத்த மாநகரங்களே எடுத்தீங்கன்னா உண்மையிலேயே அங்கேயே இருக்கின்ற காலங்காலமா இருக்கின்ற அந்த ஊருடைய சொந்த மக்கள் வந்து இருக்கிறது இல்லை.
மாறா வந்து பார்த்தோன்னா கார்பரேட் முதலாளிகளும் ரியல் எஸ்டேட் முதலாளிகளும் பெரிய ஷாப்பிங் மால் முதலாளிகளும் அவர்கள் தான் முழுக்க முழுக்க நகரத்தை ஆக்கிரமிச்சிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் பணக்காரர்கள் வாழ்வதற்கான ஒரு இடமாக தான் நகரம் இருக்க இருக்க மாற்றப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கின்ற உழைக்கின்ற மக்களும் அங்கே அந்த ஊரை சார்ந்த மக்களும் இன்றைக்கெல்லாம் நகரத்திலிருந்து கட்டாயமாக வெளியேற்றப்படுகிறார்கள். ஸ்மார்ட் சிட்டி என்ற பெயரிலையும் நகரத்தை தூய்மைப்படுத்துகின்ற என்ற பெயரிலையும் உழைக்கின்ற மக்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தி நகரத்தை விட்டு வெளியில தான் தூக்கி அடிக்கப்படுகிறார்கள். அதை எதிர்த்து தொடர்ச்சியாக மக்கள் பல போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். அதையும் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக உழைக்கின்ற மக்களுக்கும் அங்கே இருக்கின்ற விவசாயிகளுக்கும் இந்த நகரமயமாக்கல் என்பது எதிரானதாக தான் இருக்கிறது. முக்கியமாக மக்கள் மீது அதிகப்படியான வரிகளை இது வந்து திணிக்கிறது. இன்னைக்கு Tamilnadu அரசு வந்து பார்த்தீங்கன்னா Tamilnadu க்கு கொடுக்க வேண்டிய ஜிஎஸ்டி அதிலிருந்து கொடுக்க வேண்டிய நிதி வந்து ஒன்றிய அரசு கொடுக்கறது கிடையாது. ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. ஒரு ரூபாயில இருபத்தி ஒன்பது பைசா தான் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு இருபத்தி ஒன்பது பைசா அப்படி கொடுத்த கம்மியாக கொடுக்கறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான நிதியை கொடுக்காம பலாயிரக்கணக்கான கோடிகளை நிலுவை வைத்திருக்கிறது மோடி அரசாங்கம். இந்த இது இதை எதிர்த்து போராடி அந்த ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து நிதியை வாங்கி மக்கள் நல திட்டங்களை அமுல்படுத்துவதற்கு துப்பில்லாத இன்றைக்கு இருக்கின்ற திராவிட மாடல் அரசு என்ன பண்ணுதுன்னா மேலும் மேலும் அந்த சுமைகளை எல்லாத்தையும் உழைக்கின்ற மக்கள் மீது திணிக்கின்ற வேலையை தான் செய்யறாங்க. இதற்கு முன்பு வந்து பார்த்தோன்னா நிலங்களுக்கான வரிகளை அதிகரித்தாங்க. அந்த நிலங்களுக்கான வரிகளை அதிகரிக்கும் போது எனக்கு திராவிட மாடல் அரசு என்ன சொல்லுச்சுன்னா, ஒன்றிய அரசுடைய நெருக்கடி, ஒன்றிய அரசு எங்களுக்கு அழுத்தம் கொடுக்கிறது, அவங்க வந்து எங்களை ப்ரெஷர் பண்றாங்க, அதனால நாங்க உயர்த்த வேண்டியதா இருக்குது அப்படின்னாங்க. இதை மாதிரி மின்கட்டண உயர்வையும் வந்து ஆண்டாண்டுக்கு உயர்த்ததுக்கும் ஒன்றிய அரசுடைய அழுத்தத்தை தான் நாங்கள் செய்ய வேண்டியதா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மீது மின்கட்டண உயர்வை திணிக்கிறார்கள். இப்ப நகர விரிவாக்கம் அப்படின்ற அடிப்படையில வந்து வரிகளை வந்து மக்கள் மேல திணிக்கிறாங்க. உண்மையிலேயே ஒன்றிய அரசு கிட்ட மக்கள் கிட்ட மக்களுக்கு Tamilnadu ட்டு மக்களுக்கு தேவையான கொடுக்க வேண்டிய உரிமையை வாங்கி கொடுக்கணும்னா வெறும் சட்டமன்றத்துக்கு வெறும் கடிதம் எழுதி போடுறது, தீர்மானம் போடுறா மட்டும் நடந்துருமா? இந்த பாசிச கும்பல் கிட்ட இருந்து அதை வாங்கி கொடுத்துட முடியுமா? உண்மையிலேயே வாங்கணும்னா மக்கள் போராட்டங்களை கட்டி அமைக்கணும். பல கோடிக்கணக்கான தொண்டர்களை வைத்திருக்கின்ற திராவிட திமுக ஏன் இந்த ஒன்றிய அரசுடைய அயோக்கியத்தனமான நடவடிக்கை எதிராக நிதியை கொடுப்பதில்லை, பேரிடர் நிதியை கொடுப்பதில்லை, எதுவுமே செய்யாததுக்கு ஏன் மக்களை திரட்டி போராடவில்லை, ஏன் போராட்டங்களை கட்டியமைப்பதில்லை? இவர்களும் போராடுவது கிடையாது. மக்கள் அங்கங்கே தன்னெழுச்சியாக போராடினாலும் பல ஜனநாயக சக்திகள் போராடினாலும் அதையும் போராட விடாமல் தடுக்கின்ற வேலையை தான் இன்னைக்கு வந்து திமுக அரசு வந்து பார்த்தீங்கன்னா இங்க Tamilnadu டில் வந்து செஞ்சிட்டு இருக்கு. அப்ப ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு கிட்ட இருந்து நிதியை வாங்குவது கிடையாது, மக்கள் தலையில இன்னொரு பக்கம் நம்ம உழைக்கின்ற மக்கள் தலையில தெரிவிக்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, இந்த நகர விரிவாக்கம் என்பது முக்கியமான அழிவு. அதனுடைய பின்னணி இருக்கிற காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலக வங்கியும் உலகத்தில் இருக்கின்ற பல்வேறான கார்பரேட் நிதி நிறுவனங்களும் இதுக்கு முக்கியமான காரணங்களாக அவர்களுடைய கொள்கை அவர்கள் இந்த கொள்கையை அமுல்படுத்த சொல்கிறார்கள். ஏன்னா இன்னைக்கு நகர விரிவாக்கம் என்ற பேர்ல அதனுடைய உள்கட்டமைப்புகளை வந்து பார்த்தோன்னா செய்து தருவது, அதற்காக வந்து பார்த்தோன்னா ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி என்ற அடிப்படையில கடன்களை வந்து பார்த்தோன்னா கொடுப்பது. உலக வங்கியும் சரி பன்னாட்டு நிதி நிறுவனங்களும் கடனுக்கு அரசுக்கு கடனை கொடுக்குறாங்க. இந்த கடன் வாங்கி மேலும் மேலும் நம்ம நாட்டை வந்து கடனாளிகளாக மாற்றுவது, அந்த கடன்களை பெறுவதன் மூலியமா அந்த கார்பரேட் முதலாளிகளுக்கு நலன் செய்வதற்கு அடிப்படையில் பல்வேறான அடிமை ஒப்பந்தங்களை போடுவது, அந்த கார்பரேட் நிதி கடன்களாக கொடுக்கின்ற அந்த கார்பரேட் முதலாளிகளுக்கு சாதகமாக இங்கே இருக்கின்ற உழைக்கின்ற மக்களை இங்கே இருக்கின்ற வளங்களையும் சுரண்டுவதற்கு சாதகமான பல்வேறான ஒப்பந்தங்களையும் போடுவது, அதற்கு தகுந்த மாதிரி சட்டத்திட்டங்களை மாற்றி அமைப்பது, இதை வந்து பார்த்தோன்னா தொடர்ச்சியாக India முழுக்க செய்கிறார். அதில் திராவிட மாடல் அரசும் அதை வீச்சாக வந்து பார்த்தோன்னா செய்து கொண்டு வருகிறது. இப்ப சொல்ல இதுக்கு நல்ல ஒரு உதாரணமா நம்ம சொல்லணும்னா சாம்சங் தொழிலாளர்களுடைய போராட்டம். அந்த தொழிலாளர்கள் பல ஆயிர பல ஆண்டுகளாக எந்த ஒரு உரிமையும் இல்லாமல் அவர் மிகப்பெரிய வந்து அச்சுறுத்தல்ல பயந்து பயந்து வேலை செய்ய வேண்டிய நிலைமையில தான், எந்த ஒரு உரிமையும் கேட்க முடியாது. அப்ப இந்த நிலைமையில குறைஞ்சபட்சம் சங்கம் அமைச்சு தங்களுடைய உரிமையை கேட்கலாம் சொல்லிட்டு சங்க அங்கீகாரத்துக்காக தொடர்ச்சியாக போராடினார்கள். அந்த சாம்சங் நிறுவனமும் இந்த திமுக அரசும் போலீஸும் ஒன்று சேர்ந்து அந்த உரிமையை வந்து ஒடுக்கி இருக்கிறது. இப்படிதான் எல்லா மாநிலங்கள் நகரங்கள்லையும் இருக்கின்ற கார்பரேட் நிறுவனங்கள்ல எந்த ஒரு உரிமையும் இல்லாமல் கொத்தடிமைகளாக தொழிலாளர்கள் ஒரு ரிசர்வ் பட்டாளமாக போய் குவிகிறார்கள். அவர்களுக்கு தொழிலாளருக்கான உரிமைகளை மறுக்கப்படுகிறது. இதற்காக தான் மோடி அரசு வந்து மோடி அமித்ஷா கும்பல் வந்து நாற்பத்தி நான்கு தொழிலாளர் நல சட்டங்களை திருத்தி நான்கு தொகுதிகளாக மாற்றி வச்சிருக்கிறது. அப்ப கார்பரேட் முதலாளியுடைய நலன் இந்த நகர விரிவாக்கத்தில் இருக்கிறது. அதனால்தான் மிக வேகமாக நகர விரிவாக்கம்ன்றது India வந்து வேகமாக மாறிக்கொண்டிருக்குது. அதுல முதன்மை மாநிலமாக Tamilnadu இருக்கிறது. அப்ப உண்மையுமே இன்னைக்கு வந்து ஜனநாயக சக்திகளாக இருக்கிறவர் அனைவரும் இன்னைக்கு திராவிட மாடல் அரசு கொண்டு வந்த இந்த கார்பரேட் மாடல் திட்டங்கள், கார்பரேட் நலனுக்காக உழைக்கும் மக்களுக்காக எதிராக கொண்டு வருகின்ற இந்த திட்டங்களை எதிர்த்து போராட வேண்டும். அதற்கு எதிராக போராடுகின்ற உழைக்கின்ற மக்கள் பக்கம் நிற்க வேண்டும். இன்றைக்கு Tamilnadu டில் வந்து பிஜேபி கால் ஊன்றிடக்கூடாது, ஆர்எஸ்எஸ் கால் ஊன்றிடக்கூடாது என்ற அடிப்படையில இன்னைக்கு பல ஜனநாயக சக்திகள் வந்து திமுகவை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது, அதற்கு எதிராக போராடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கருத்து வந்து மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். ஏனென்றால் கார்பரேட் நலனுக்காக உழைக்கும் மக்களுக்கு எதிராக இன்னைக்கு திராவிட மாடல் அரசு கொண்டு வந்த திட்டங்களை மக்கள் எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்ட அந்த மக்கள் பக்கம் நாம் நிற்கவில்லைன்னா நாம் ஜனநாயக சக்திகள் மீது அந்த உழைக்கின்ற மக்களுக்கு நம்பிக்கை வராது. இதனால் மேலும் மேலும் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு இங்க பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் கால் ஊன்றுவதற்கு இது வழிவகுக்கும். ஆக இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி பாசிச கும்பலை நம்ம வீழ்த்துவது என்பது வெறும் காவிமயமாக்கப்படுவது, இந்த நாட்டை இந்து ராஷ்டிரமயமாக்கப்படுவது, இதை எதிர்த்து மட்டும் போராடுவது மட்டும் கிடையாது. இந்த இந்து ராஷ்டிரமயமாக்கப்படுவது என்பது சாதிய கொடுமை, மத சிறுபான்மை ஒடுக்குமுறை, சாதிய ஒடுக்குமுறை, இந்த ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தமாக இருக்கிற அகண்ட பாரதம், இது மட்டும் கிடையாது. இது அதானி, அம்பானி போன்ற கார்ப்பரேட் முதலாளிகளுடைய உழைக்கும் மக்களை சுரண்டுகின்ற, உழைக்கும் மக்களை அடிமைப்படுத்துகின்ற திட்டங்களும் சேர்ந்ததுதான் இந்த இந்து ராஷ்டிர திட்டம் என்பது, இந்து ராஷ்டிர கொள்கை என்பது. அப் அந்த அடிப்படையில் ஜனநாயக சக்திகள் அனைவரும் ஒரு வெறும் காவிமயமாக்கப்படுவது, இந்து ராஷ்டிரமயமாக்கப்படுவதை மட்டும் எதிர்த்தால் போதாது, கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக உழைக்கும் மக்களுக்கு எதிரான திட்டங்களையும் எதிர்த்து போராடுவதன் மூலியமாக தான் இந்த நாட்டை வந்து பாசிச சக்திகளிலிருந்து மீட்டெடுக்க முடியும். அந்த அடிப்படையில் இந்த நகர விரிவாக்க திட்டத்துக்கு எதிராக போராடுகின்ற மக்களுக்கு ஆதரவாக ஜனநாயக சக்திகள் குரல் கொடுக்க வேண்டும். அந்த போராடுகிற மக்களுக்கு ஆதரவாக போராட முன்வர வேண்டும் என்ற அடிப்படை என்பதை மக்கள் அதிகாரம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் ஜனநாயக சக்திகள் அனைவரும் அந்த நகர விரிவாக்கத்துக்கு எதிராக போராடுகின்ற மக்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.